தனது சொந்த செலவில் 290 குடும்பங்களுக்கு 10 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பை வழங்கிய நகர்மன்ற உறுப்பினர். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி நகராட்சி 21வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருப்பவர் முழுமதி இமயவர்மன். இவர் தனது வார்டுக்கு உட்பட்ட பனமங்கலம், துறையூர், கோவில்பத்து உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் 290 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தனது சொந்த செலவில் ரூபாய் 2,25,000 மதிப்பிலான பொங்கல் தொகுப்பை வழங்கினார். முந்திரி, திராட்சை, பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், நெய், ஏலக்காய், துவரம்பருப்பு இவற்றுடன் பிஸ்கட் பாக்கெட்டுகள் ஆகியவை அடங்கிய தொகுப்பை அதிமுக மாவட்ட செயலர் பவுன்ராஜ் தலைமையில் அனைவருக்கும் வழங்கினார். அப்போது அதிமுக நிர்வாகி பொறியாளர் மார்க்கோனி, ஒன்றிய செயலர் சந்திரசேகரன், ரவிச்சந்திரன், முன்னாள் எம்எல்ஏ சந்திரமோகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். சீர்காழி செய்தியாளர் சாமி பத்மநாபன்.